வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நாம முதல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா 10 IPL அணிகளின் விடுவிக்கப்படும் வீரர்களின் லிஸ்ட்ல டாப் 2 இடங்களை பிடிச்சிருக்கக்கூடிய வீரர்களின் லிஸ்ட் தான் பார்க்க போறோம். முதல் இடத்துல RCB அணி இருக்காங்க. லியாம் லிவிங்ஸ்டன் 10 மேட்ச்ல ஆடி இருக்காரு, 112 ரன்கள் மட்டும் தான் அடிச்சிருக்காரு. அடுத்ததா சுயாஷ் சர்மா 14 மேட்ச்ல ஆடி இருக்காரு, 8 விக்கெட்ஸ் மட்டும் தான் கைப்பற்றிருக்காரு. அடுத்ததா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ரவிச்சந்திரன் அஸ்வின் தன்னை ரிலீஸ் பண்ணிருவாங்க அப்படின்னு தெரிஞ்சதுனாலதான் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு போல. அஸ்வின் 9 மேட்ச்ல மட்டும்தான் விளையாடி 7 விக்கெட்ஸ் மட்டும்தான் கைப்பற்றிருக்காரு. அடுத்ததா தீபக் ஹூடா 7 மேட்ச்ல விளையாடி வெறும் 31 ரன்கள் மட்டுமே எடுத்திருக்காரு. அடுத்ததா டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ஃபாஃப் டூப்ளசி 9 மேட்ச்ல ஆடி இருக்காரு, 202 ரன்கள் மட்டுமே எடுத்திருக்காரு. இவருக்கு 40 வயசு ஆகுது, அதனாலேயே இவரை டெல்லி அணி ரிலீஸ் பண்ணிருவாங்க. அடுத்ததா நடராஜன், இவரை ஏன் டெல்லி அணி எடுத்தாங்க அப்படின்னே தெரியல. ஒரு மேட்ச்ல மட்டும்தான் விளையாடி இருப்பாரு, ஒரு விக்கெட் கூட எடுக்கல. அடுத்ததா குஜராத் டைட்டன்ஸ் அணி ஷாருக் கான் 15 மேட்ச்ல விளையாடி இருப்பாரு, 179 ரன்கள் மட்டுமே அடிச்சிருக்காரு. அடுத்ததா ரபாடா 4 மேட்ச்ல மட்டுமே விளையாடி இருக்காரு, 2 விக்கெட்ஸ் மட்டுமே கைப்பற்றிருக்காரு. அடிக்கடி இன்ஜூர் ஆயிடுறாரு, அதனாலேயே இவரை அந்த அணி ரிலீஸ் பண்ண போறாங்க. அடுத்ததா KKR அணி வெங்கடேஷ் ஐயர் 23.7 கோடி ரூபாய்க்கு வாங்கப்பட்ட இவருக்கு 11 மேட்ச்ல ஆடி 142 ரன்கள் மட்டுமே எடுத்திருக்காரு. இதனால இவரை விடுவிக்க KKR அணி ரெடி ஆயிட்டாங்க. அடுத்ததா குவிண்டன் டிகாக் 8 மேட்ச்ல விளையாடி 152 ரன்கள் மட்டுமே எடுத்திருக்காரு. பவர் பிளேயர் ரொம்ப மோசமாவும் விளையாடி இருக்காரு. அடுத்ததா LSG அணி ஆவேஷ் கான் 13 விக்கெட்ஸ் மட்டுமே கைப்பற்றிருக்காரு. எக்கனாமி 10.2 மட்டுமே இருக்கு. அடுத்ததா ரவி பிஷ்னாய் 11 மேட்ச்ல விளையாடி 9 விக்கெட்ஸ் மட்டுமே கைப்பற்றிருக்காரு. எக்கனாமி 8.2 மட்டுமே இருக்கு. அடுத்ததா மும்பை இந்தியன்ஸ் அணி தீபக் சகார் 14 மேட்ச்ல விளையாடி 11 விக்கெட்ஸ் கைப்பற்றிருக்காரு. எக்கனாமி 9.1 மட்டுமே இருக்கு. அடுத்ததா ராபின் மின்ஸ் 2 மேட்ச்ல மட்டும்தான் விளையாடி இருக்காரு, 6 ரன்கள் மட்டுமே கெடுத்திருக்காரு. அடுத்ததா பஞ்சாப் அணி மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் 13 மேட்ச்ல விளையாடி 160 ரன்கள் மட்டுமே எடுத்திருக்காரு. 186 ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடி இருந்தாலும் அதிகமா ரன் குவிக்கல அப்படின்ற காரணத்தினால இவரை ரிலீஸ் பண்ணலாம். அடுத்ததா ஒமர்சாய் 9 மேட்ச்ல விளையாடி இருக்காரு, 57 ரன்கள் மட்டுமே எடுத்திருக்காரு. அடுத்ததா RR அணி ஜாஃப்ரா ஆர்ச்சர் 12 மேட்ச்ல விளையாடி 11 விக்கெட்ஸ் மட்டுமே கைப்பற்றிருக்காரு. RR அணி இவரோட பெர்ஃபார்மன்ஸ்ல திருப்தி அடையல. அடுத்ததா துஷார் தேஷ்பாண்டே 10 மேட்ச்ல விளையாடி இருக்காரு, 8 விக்கெட்ஸ் மட்டுமே கைப்பற்றிருக்காரு. அடுத்ததா ஃபைனலா பாத்தீங்கன்னா SRH அணி இசான் கிசான் 14 மேட்ச்ல விளையாடி இருக்காரு, 354 ரன்கள் மட்டுமே அடிச்சிருக்காரு, ஒரே ஒரு செஞ்சுரி மட்டுமே அடிச்சிருக்காரு. முகமது ஷமி அடுத்ததா 10 மேட்ச்ல விளையாடி 9 விக்கெட்ஸ் மட்டுமே கைப்பற்றியும் இருக்காரு, 10.6 எக்கனாமில வந்து வீசிருக்காரு. இந்த வீரர்கள் எல்லாம் விடுவிக்கப்படும் வீரர்கள் பட்டியல டாப் 2 இடத்துல பிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி 40% GST காரணமா IPL cricket போட்டி டிக்கெட் விலை அதிகரிக்கும்னு சொல்லிருக்காங்க. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில டெல்லியில முன்தினம் GST council கூட்டம் நடந்துச்சு. இதுல GST எளிமைப்படுத்தும் வகையில 12, 28 ஆகிய சதவீதங்களை நீக்கிட்டு 5, 18 ஆகிய 2% நடைமுறையை பின்பற்ற முடிவும் செய்யப்பட்டது. அந்த நிலையில ipl cricket போட்டிகளுக்கான டிக்கெட் மற்றும் கேசினோ ரேஸ் கிளப்களுக்கு ஐடிசி 40% ஜிஎஸ்டி இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி இது எல்லாத்துக்குமே 28% ஜிஎஸ்டி மட்டும் தான் இருந்தது. கடந்த சீசன்ல சில நகரங்கள்ல ipl டிக்கெட்டுடைய அடிப்படை விலை 500 ரூபாயா இருந்த நிலையில 28% ஜிஎஸ்டியின் காரணமா 640 செலுத்த வேண்டி இருந்துச்சு. தற்போது இது 40% மாற்றப்பட்டு இருக்கிறதுனால இனிமே 700 ரூபாய் செலுத்த வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ipl ticket ஆடம்பர பொருள் பிரிவுல வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அதே வேளையில அங்கீகரிக்கப்பட்ட விளையாட்டு போட்டிகளுக்கான டிக்கெட் விலை 500க்கு கீழே இருந்தா அவங்களுக்கு ஜிஎஸ்டியில இருந்து விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே வேளையில டிக்கெட்டுடைய விலை 500க்கு மேல இருந்தா 18% ஜிஎஸ்டி இருக்கும்னு சொல்றாங்க. அடுத்ததான் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ipl ஜெயிச்சிட்டா கேப்டன் பதவி கேட்பீங்களா அப்படின்னு ஸ்ரேயாஸ் ஐயர் குறித்து விளாசிருக்காரு சந்தீப் சர்மா. ipl தொடர்ல பஞ்சாப் அணியை இறுதி போட்டி வரைக்கும் கூட்டிட்டு போன ஒரு காரணத்துக்காக ஸ்ரேயாஸ் ஐயரை இந்திய அணியுடைய கேப்டன் ஆக்க வேண்டும் அப்படின்னு பேசுறதே ஒரு முட்டாள்தனமான விவாதம் அப்படின்னு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடைய வேகபந்து வீச்சாளர் சந்தீப் சர்மா காட்டமா தெரிவிச்சிருக்காரு. சமீபத்துல நடைபெற்ற ஆசிய கோப்பைக்கான இந்திய அணியில ஸ்ரேயாஸ் ஐயருக்கு இடம் கிடைக்காதது பெரிய விவாதத்தை கிளப்பி இருந்துச்சு. குறிப்பா 2024ல கொல்கத்தா அணிக்கு ipl கோப்பையை வென்று கொடுத்தது, 2025ல பஞ்சாப் கிங்ஸ் அணியை இறுதிப் போட்டி வரை கூட்டிட்டு போனது இப்படின்னு ஒரு சிறந்த கேப்டன் எப்படி புறக்கணிக்கலாம் அப்படின்னு பல்வேறு கேள்வி எழுப்பி வந்துட்டு இருந்தாங்க ரசிகர்கள். இந்த நிலையில இந்த விவாதத்துக்கு சந்தீப் சர்மா தன்னுடைய கருத்தின் மூலமா பதிலடி கொடுத்திருக்காரு. இது குறித்து அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, IPL அவர் சிறப்பா செயல்பட்டதால அவரை இந்திய அணியுடைய கேப்டனாக்க வேண்டும் அப்படின்னு சொல்றதுல எந்தவித அர்த்தமும் கிடையாது. ipl அணியை வழி நடத்துறதும் இந்திய தேசிய அணியை வழி நடத்துறதும் முற்றிலும் வேறான விஷயம். இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து பேசின சந்தீப் சர்மா என்ன சொல்லிருக்காருன்னா, பிசிசிஐக்கு அவங்களுடைய சொந்த ஊர் லீக் இருக்கு சரிதானே, ஆனா நீங்க ஒரு சர்வதேச அணியை தேர்வு செய்யும் போது நாட்டுல இருக்கக்கூடிய சிறந்த 15 வீரர்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க. அந்த 15 வீரர்களை சிறப்பா நிர்வகிக்கும் ஒருத்தரை தான் கேப்டனாவும் தேர்வு செய்யணும். ஆனா IPL உள்ளூர் வீரர்கள், இளம் வீரர்கள், வெளிநாட்டு வீரர்கள் இப்படின்னு ஒரு கலவையான அணி இருக்கும். அதனால IPL அவர் என்ன செஞ்சாரு அப்படின்றத வச்சு சர்வதேச போட்டிக்கான கேப்டனை தேர்வு செய்ய சொல்றது ஒரு அர்த்தமற்ற விவாதம் அப்படின்னு சந்தீப் சர்மா தெரிவிச்சிருக்காரு. சந்தீப் சர்மாவுடைய இந்த கருத்து ஒருபுறம் இருந்தாலும் கேப்டனா ஸ்ரேயாஸ் ஐயருடைய சாதனைகள் சிறப்பாதான் இருக்குது. ipl மட்டுமில்லாம உள்ளூர் போட்டியிலுமே மும்பை அணியை சிறப்பா வழி நடத்திருக்காரு. 2024 சையத் முஷ்டாக் அலி டிராபியை மும்பை அணிக்கு வென்று கொடுத்திருக்காரு. 2024-25 விஜய் ஹசாரே டிராபிலையுமே கேப்டனா 5 போட்டிகள்ல 325 ரன்கள் குவிச்சிருக்காரு. IPL Kolkata மற்றும் பஞ்சாப் அணிகளை வெற்றிகரமா வழி நடத்திருக்காரு. இருந்தாலும் சந்தீப் சர்மா கூறுவது மாதிரி சர்வதேச போட்டிகளின் அழுத்தம் மற்றும் சூழல் முற்றிலும் வேறுபட்டது.
அதனால IPL வெற்றிகளை மட்டுமே அளவுகோலா வச்சு ஒருத்தரை இந்திய அணியுடைய கேப்டனாக்க சொல்றது சரியில்லை அப்படின்றதே அவருடைய வாதமாயிருக்கு. அடுத்ததா எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, காயத்தினால அவதிப்படக்கூடிய 3 வீரர்கள், இதனால வெஸ்ட் இண்டீஸ் தொடர்ல தமிழக வீரருக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்றத பத்தி தான். இந்திய அணி கடந்த ஒரு மாத காலமா ஓய்வுல இருந்துட்டு வராங்க. கடைசியா இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல நிறைவடைஞ்ச நிலையில வங்கதேச சுற்றுப்பயணம் அரசியல் காரணமா ரத்து செய்யப்பட்டது. அதனால ஆகஸ்ட் மாதத்துல வேறு சர்வதேச போட்டி எதுவுமே கிடையாது. தற்போது துலிப் டிராபி 2025 தொடர்ல அரையிறுதி போட்டிகள் நடந்துட்டு வருது. செப்டம்பர் 11 இறுதிப் போட்டி நடக்க இருக்குது. இதுல ஸ்ரேயாஸ் ஐயர், யசஸ்வி ஜெய்ஸ்வால், ருதுராஜ் கெய்க்வாட், ரஜத் படிதார், கலீல் அகமது, தேவ்தத் படிக்கல் உள்ளிட்ட முன்னணி வீரர்கள் விளையாடி வந்துட்டு இருக்காங்க. ஐக்கிய அரபு அமீரகத்தின் அபுதாபி மற்றும் துபாயில வர செப்டம்பர் 9ஆம் தேதி ஆசிய கோப்பை தொடர் தொடங்க இருக்குது. இந்த மாதம் இறுதி வரைக்குமே அந்த தொடர் நீளும். தற்போது suryakumar yadav தலைமையிலான 15 பேர் கொண்ட இந்திய அணி ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு புறப்பட்டிருக்காங்க. இந்த ஆசிய கோப்பை தொடர் T20 ஃபார்மட்ல நடக்க போகுது. இந்த தொடருக்கு அப்புறமா இந்திய அணி உள்நாட்டு மேற்கிந்திய தீவுகள் அணியோட 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல விளையாட இருக்காங்க. ஆசிய கோப்பையில இந்திய அணி தேர்வு கடும் விமர்சனத்துக்கு உள்ளான நிலையில அடுத்து மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல இந்திய அணி எந்த வகையில அமைக்கப்பட இருக்குது அப்படின்ற கேள்வி தற்போதே எழுந்துருச்சு. சுப்மன் கில்லுக்கு இது கேப்டனா ரெண்டாவது தொடர், உள்நாட்டுல முதல் தொடர் அப்படின்றதுனால மிக முக்கியமான தொடரா பார்க்கப்படுது. இங்கிலாந்திலேயே நெருக்கடியில subhman gill சிறப்பா செயல்பட்டு இருந்தாலும் இங்க மேற்கிந்திய தீவுகள் அணியை சர்வசாதாரணமா எடுத்துக்கொள்ள கூடாது அப்படின்றது வல்லுநர்களின் கருத்து. ஏன்னா அடுத்து நவம்பர்லயும் உள்நாட்டுல தென்னாப்பிரிக்கா அணியோட 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல இந்தியா விளையாட போறாங்க. மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிரான தொடர்லயே தென்னாப்பிரிக்கா தொடருக்கான இந்திய அணியை தேர்வுக்குழு இறுதி செய்ய வேண்டும். பந்துவீச்சை பொறுத்த வரைக்கும் மேற்கிந்திய தீவுகள் தொடர்ல பும்ரா விளையாட மாட்டாரு அப்படின்னு தெரியுது. அதே நேரம் சிராஜ், ஆகாஷ் தீப், பிரசித் கிருஷ்ணா ஆகியோரே முதன்மை தேர்வா இருப்பாங்க. ஷமிக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. சுழல்பந்து வீச்சுலயுமே ஆல்ரவுண்டர்கள் ஆப்ஷன்லயுமே இந்திய அணிக்கு பஞ்சமே கிடையாது. KL ராகுல், யசஸ்வி ஜெய்ஸ்வால், subhman gill ஆகியோரின் இடம் உறுதியா இருக்கு. சாய் சுதர்ஷனுக்கு நிச்சயமா வாய்ப்பு வழங்கப்படலாம். ஆனா விக்கெட் கீப்பிங்ல பெரிய சிக்கல் நீடிக்குது. தற்போது ரிஷப் பண்ட் காயத்திலிருந்து குணமடைஞ்சிட்டு வராரு. அவர் குணமடைஞ்சு மீண்டும் உடற்தகுதியை அடைய இன்னும் சில காலம் எடுக்கும். அவர் மேற்கிந்திய தீவுகள் தொடர்ல விளையாட வாய்ப்பில்லை. அடுத்து துருவ் ஜூரல் தற்போது இடுப்பு பகுதியில ஏற்பட்ட காயத்திலிருந்து குணமடைஞ்சிட்டு வராரு. இதனால அவர் துலிப் டிராபில கூட பங்கேற்கல. இதனால அவர் உடல் தகுதியை பெறுறதுலயும் சிக்கல் நீடிக்குது. அடுத்த ஆப்ஷன்ல உள்ள இசான் கிசான் இங்கிலாந்துல கீழே விழுந்ததால ஏற்பட்ட சிறு கணுக்கால் காயத்தால அவதிப்பட்டு வராரு. அவருக்கு இடது கால்ல தையல் மற்றும் பிளாஸ்டர் போடப்பட்டிருக்கதாமா. இந்த சூழ்நிலையில அவரும் துலிப் டிராபி தொடர்ல பங்கேற்கல. இவரு உடல் தகுதியை நிரூபிக்கிறதுலயும் சிக்கல் இருக்குது. இதனால ஃபார்ம்ல இருக்கக்கூடிய விக்கெட் கீப்பரை தேடுற இந்திய அணிக்கு தற்போது பொக்கிஷமா கிடைச்சிருக்காரு நாராயணன் ஜெகதீஷன். ஜெகதீஷன் கடந்த சில ஆண்டுகளா உள்நாட்டு தொடர்கள்ல சிறப்பான பங்களிப்பை கொடுத்து வந்துட்டு இருக்காரு. இதனால ரிஷப் பண்ட், துருவ் ஜூரல், இசான் கிசான் ஆகியோர் இல்லாத சூழ்நிலையில ஜெகதீஷன் நிச்சயமா ஸ்குவாட்ல தேர்வு செய்யப்படுவாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.